ஆத்மபூர்வக பிரணாமங்கள். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். பத்ரிஜி வந்து ஒரு 18 பிரின்சிபல்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல நாம இன்னைக்கு வந்து ஒரு 9 பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரியான தியானம் செய்யணும். ஆனாபானசதி என்ற சரியான தியானம் செய்யணும். புத்தரோட 8 ஃபோல்ட் பாத் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 கொள்கை இது கொடுத்திருக்காங்க அவரு. அந்த 8ல கடைசிது வந்து சரியான தியானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ சரியான தியானம் என்றது ஆனாபானசதி தியானம் தானே புத்தர் 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. மத்தவங்களுக்கு அந்த சரியான ஆனாபானசதி தியானம் தான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சோ ஆனாபானசதினா நமக்கு தெரியும், ஆனானா உள்மூச்சு, அபானானா வெளிமூச்சு, சதினா அதுடன் இணைந்திருக்கிறது. நம் இயல்பா நடக்கிற மூச்சுடன் நாம் இணைந்திருக்கிறது, அது மட்டும்தான் ஆனாபானசதி. அது மட்டும் செஞ்சா போதும், நமக்கு எல்லாமே கிடைச்சிடும். இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, தியானம் செய்யறதுனால நமக்கு ஆற்றல் பெருகும். அதனால அது நம்ம ஆன்ம வளர்ச்சிக்காக செய்யும் ஒரு செயல். அதுக்கு அடுத்தது வந்து ரீட் ரைட் புக்ஸ், சரியான புத்தகங்களை மட்டும் படிக்கணும். ஆனா நாம என்ன மாதிரி புத்தகங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும்னா, நம்ம மனச வந்து பலப்படுத்துற மாதிரி, நம்ம ஆன்மாவுக்கு வந்து வளர்ச்சி கொடுக்கிற மாதிரி, எத்தனையோ மகான்களோட அனுபவங்களை வந்து நாம கேட்கிற மாதிரி, அந்த ஞானம் தெரிஞ்சுக்கிற மாதிரி. அதனால நம்ம சரியான புத்தகங்களை தேர்ந்தெடுத்துக்கணும். சோ ரைட் புக்ஸ் நாம படிக்கணும். பத்ரிஜி வந்து நிறைய வெஸ்டர்ன் ஆத்தர்ஸோட புக்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சோ டார்காம் செரேடியன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓஷோ மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, சேத் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, லோப்சாங் ரம்பா, அந்த மாதிரி நிறைய நிறைய தியோசாபிக்கல் சொசைட்டி, அனிபெசன்ட், அந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து யோகானந்த பரமஹம்சா எழுதின புக்ஸ், அந்த இந்த புக்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆன்மாவுக்கு கிட்டக்க நெருங்குற புக்ஸ். இந்த மாதிரி சரியான புத்தகங்கள் நாம படிக்கணும். நம்ம மைண்ட் வந்து பியூர் ஆகும். நம்ம தியான பிரபஞ்சம் என்ற புக்கு வந்து நிறைய புத்தகங்களை அறிமுகம் படுத்தும். நம்ம PMC சேனல்ல வந்து சுவாத்தியாயா என்ற ஒரு நிகழ்ச்சியில நிறைய நிறைய புத்தகங்கள் வந்து அறிமுகம் படுத்திட்டு இருக்கிறாங்க. pssmovement.org என்ற வெப்சைட்ல போனீங்கன்னா படிக்க வேண்டிய புத்தகங்கள்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்டை வச்சுன்னு இருப்பாங்க. pssmovement.org என்ற வெப்சைட், அது நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்டோட official website. அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை புக்ஸ் வந்து பத்ரிஜி ரெஃபர் பண்ணிருக்காங்க. படிக்க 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 நம்ம தாட் பேட்டர்ன் மாறிடும், நம்ம ப்ராட் மைண்டட் ஆயிடுவோம். ஸோ நம்மளை நம்ம அக்செப்ட் பண்ண தொடங்குவோம், நம்ம தியானம் நமக்கு புரிய வரும். ஸோ மைண்ட் அளவுல நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளோட அனுபவங்களை மத்தவங்களோட நாம பகிர்ந்து கொள்ளணும். மத்தவங்களோட அனுபவங்களை நாம எப்பொழுதுமே கேட்டுக்கிட்டே இருக்கணும். சோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய பேரை பாத்தீங்கன்னா அனுபவங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அவங்களே வச்சுனே இருப்பாங்க. ஆனா பத்ரிஜி எப்பவுமே உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை மத்தவங்களோட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அதை கேட்க கேட்க நமக்குள்ள இருக்கிற நிறைய சந்தேகங்கள் வந்து கிளியர் ஆயிடும். நம்ம மேலும் முன்ன முன்ன போயிட்டே இருக்கலாம், நம்மளோட வளர்ச்சின்றது நடந்துட்டே இருக்கும். அதே போல மத்தவங்களோட அனுபவங்களை நாம கேட்கும் போது ஓஹோ இந்த மாதிரியான அனுபவங்கள் கூட வருமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அந்த மாதிரி அனுபவம் வரும்போது நாம ஆமா அவங்க சொன்னாங்க இல்லையா, கரெக்ட், இது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த மூன்றாவது பாயிண்ட் கூட நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அண்ட் நாலாவது என்ன அப்படின்னு சொன்னா நாம மௌனத்தை கடைபிடிக்கணும். சோ இந்த மௌனத்தை கடைபிடிக்கிறது என்றது திருப்பி நம்ம ஆற்றலை வந்து பலம் பெறதுக்காக தான். எவ்வளவு நம்ம மௌனமா இருப்போமோ அவ்வளவு நம்ம ஆற்றல் வந்து தக்க வைக்க முடியும், ஆற்றலை வந்து வாங்க வாங்க முடியும். சோ நம்ம எந்த அளவுக்கு ஆற்றல் வாங்குவோமோ அந்த அளவுக்கு நாம முன்னேறலாம். நாம எத்தனையோ கேள்விகளுக்கு சமாதானங்கள் வெளியே தேடிட்டு இருப்போம். ஆனா எப்போ வந்து உங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு மௌனம் என்றது நீங்க கடைபிடிங்க, வெளியே மௌனம் பிராக்டிஸ் பண்ணும்போது உள்ளேயும் மௌனம் ஆயிட்டே வருவோம் நாம. அந்த உள்ள மௌனம் ஆகும்போது நமக்கு நிறைய சமாதானங்கள் நமக்கு கிடைக்கும், நிறைய விடைகள் நமக்கு கிடைக்கும். யாராவது உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைச்சாலும் அவங்க சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். டெய்லி 1 hour நம்ம மௌனத்தை கடைபிடிக்கலாம். தியானம் பண்ற டைமை வந்து செலக்ட் பண்ணக்கூடாது. தியானம் பண்ற டைம் செப்பரேட்டு, மௌனம் இருக்கிற டைம் செப்பரேட்டு. நம்ம கண்ணை திறந்து நம்ம செயல்கள் செய்யும் போது மௌனம் கடைபிடிக்கணும். அதுதான் வந்து பிராக்டிஸ் பண்றது. தியானம் இருக்கும்போது எப்படியும் நீங்க மௌனமா தான் இருப்பீங்க. சோ தியானத்துக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, மௌனத்துக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேஷா பிரமிட்ல, வாணியம்பாடியில, அகத்தியர் பிரமிட் கஷேத்திரத்துல ஒவ்வொரு பௌர்ணமிக்கு 5 நாட்களும், ஒவ்வொரு அமாவாசைக்கும் 3 நாட்களும் மௌன தியானம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நிறைய தியானம் அங்க நடக்கும். மௌனமாவும் இருக்கலாம், தியானமும் செய்யலாம். இது வந்து நீங்க இந்த ப்ரோக்ராம்ஸ் அட்டென்ட் பண்ணும்போது உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். டைரக்டா நமக்கு சோலார் எனர்ஜின்றது கிடைக்கிறது வந்து அந்த பௌர்ணமி நாட்கள்ல. நம்ம எவ்வளவோ ஹை எனர்ஜி ஃபீல்ட்ல இருப்போம் அன்னைக்கு. சோ அதனால மைண்ட் வந்து ரொம்ப காமா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம மைண்ட் காமா வச்சுப்போமோ அந்த அளவுக்கு நம்ம ஆற்றலை வாங்க முடியும். ஒரு வருஷம் ஃபுல்லா நம்ம தியானம் பண்ணா, டெய்லி 1 hour தியானம் பண்ணா எந்த அளவுக்கு நீங்க ஆற்றல் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வாங்க முடியும். அதுக்கப்புறமா நாம வந்து பிரமிட் எனர்ஜி நாம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம தியானத்துக்காக பிரமிட் எனர்ஜிவை நாம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு அதுவும் ஒரு 18 கைடிங் பிரின்சிபல்ஸ்ல கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த பிரமிட் ஆற்றல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கீழே உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது கூட 3 மடங்கு அதிக சக்தி நாம பெறலாம். சோ நம்ம நிறைய ஹீல் பண்ணிக்கலாம், சீக்கிரமா அந்த தியான நிலைக்கு போகலாம். So secret powers of pyramid அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு படிச்சு அதுக்கப்புறமா இதன் பத்தி அவர் ஆராய்ந்து நிறைய பிரமிட்ஸ் அவர் செஞ்சு இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது எதனால இந்த மாதிரி ஆகுது, இதுக்குள்ள என்ன வச்சாலும் தன்னோட தன்மை அப்படியே நிக்கிறது, அந்த இதெல்லாம் படிச்ச பிறகு அவரு ஒரு சத்து போன இதுக்கே அவ்வளோ எனர்ஜி கிடைச்சிருக்கு, அது என்ன ஒண்ணுமே ஆகலைன்னா உயிரோட இருக்கிற நமக்கு எவ்வளவு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பிரமிட்ஸ் மெடிடேஷனை இணைந்து கொடுத்திருக்காங்க.
ஸோ இது.
சோ ஒவ்வொரு வருஷமும் டூர்ஸ் போடுவாங்க கிசா பிரமிடுக்கு. பத்ரிஜி சொல்லுவாங்க, ஒரு வாட்டியாவது நாம அங்க போய் உட்கார்ந்து தியானம் பண்ணணும்னு. ஏன்னா ஒவ்வொரு பிரமிட்ல நிறைய சீக்ரெட் டோர்ஸ் இருக்கு. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண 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 அது ஒரு பொக்கிஷம் மாதிரி கிடைச்சிட்டே இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பூமிக்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி, அந்த சென்டர் பாயிண்ட்ல இருக்குது. பூமிக்கு எர்த் குவேக்ஸ் வந்துட்டு இருந்தது, இந்த சுனாமிகள் நிறைய வந்து அன்ஸ்டேபிளா இருந்தது பூமி. ஆனா எப்போ பூமியில அந்த பிரமிட் கட்டிருக்காங்களோ அப்போத்துல இருந்து பூமி பேலன்ஸ்டா இருக்கு. எவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க கட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்மளால இப்போ யோசிக்க கூட முடியாது. நாம நினைச்சுக்கிறோம் நாம சயின்டிபிக்கா ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறோம்னு. இப்போ நாம தியானம் பண்றதுனால நமக்குள்ள இருக்கிற கெப்பாசிட்டிஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர புதுசா எதுவுமே வெளியில இருந்து கத்துக்க தேவையில்லை. நமக்குள்ள இருக்கிற அந்த கெப்பாசிட்டிஸ் தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். சோ அதனால பிரமிட்ஸ்ன்றது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கட்டடம். சோ நாம வந்து அந்த அமைப்பை வந்து நம்ம மெடிடேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு நாம முன்ன ஆன்ம வளர்ச்சி அடையணும். அதுக்கப்புறமா அலோபதி மெடிசன்ஸ் நாம எடுக்க தேவையில்லை. நம்மளோட இந்த தியான ஆற்றலால மட்டுமே நாம குணப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிஜி சொல்லிருக்காங்க. மாத்திரை மருந்துகள் தேவையில்லை, அது எப்படி நம்மளால குறைஞ்சிக்க முடியும்? ஏன்னா தியானம் பண்ண பண்ண நமக்கு ஆற்றல் வளரும் போது டாக்டர்ஸே வந்து உங்களுக்கு அது தேவையில்லைன்னு சொல்லிடுவாங்க. சோ சைக்கலாஜிக்கலா நம்ம வந்து மாத்திரைகள் தேவையில்லை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்க டாக்டர் வேண்டாம் மாத்திரை மருந்து வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. அந்த மாதிரி கண்மூடி தனமா நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணக்கூடாது. சயின்டிபிக் அப்ரோச் இருக்கணும், நிறைய தியானம் பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்னா, ஒரு கேன்சர் இருக்கு, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, இல்லைன்னா ஒரு கிட்னி ஃபெயிலியர் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த போல நம்ம ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தியானம் பண்ணணும். அந்த மாதிரி நாம பண்ணி அந்த ஆற்றலை வாங்கி நாம அதுல ஹீல் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். தவிர நம்ம 1 மணி நேரம் தியானம் பண்ணி அதுவும் சரியா பண்ணாம நாம வந்து மாத்திரைகளும் விட்டுட்டு, சோ அதுவும் கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணல, இதுவும் கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சைக்கலாஜிக்கல் டிபெண்டன்சி, ஏன்னா நம்ம எது மேல சார்ந்து வாழக்கூடாது. அந்த சார்ந்து வாழாத நமக்கு நாமளே இண்டிபெண்டா வாழ்றதுதான் தியானம் என்றது நமக்கு கத்து கொடுக்கும். ஆற்றலை நாம எப்படி அதிகம் பண்றது, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு. சோ சித்தூர் என்ற ஒரு ஆந்திரால ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு பொண்ணு வந்து ஒரு Meditation சென்டருக்கு தியானம் பண்ண வந்துடுச்சு. அந்த பொண்ணு வரும்போதே ரொம்ப டிஸ்டர்ப்டா அழுதுட்டு வந்துடுச்சு. ஒரு பொண்ணு 32 years அந்த மாதிரி இருக்கும். ப்ரோக்ராம்ல அவங்க அவங்களோட தியான அனுபவம் சொல்லும் போதுதான் நான் இதை கேட்டேன். சண்டே சண்டே அங்க, அது ஒரு ஸ்கூலு, சண்டே சண்டே அங்க குரூப் Meditation நடக்கும். அந்த அவங்க சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமைனா அங்க தியானம் பண்ணுவாங்க, நீயும் போ. அங்க எத்தனை பேர் இருப்பாங்க, 100-150 பேர் இருப்பாங்க. சோ ஒவ்வொரு வாரமும் அங்க அத்தனை பேர் வருவாங்க தியானம் பண்றதுக்கு. அவங்களுக்குள்ள இவங்களும் போய் உட்கார்ந்துட்டாங்க தியானம் பண்றதுக்கு. தியானம் பண்ணும்போது அழுகையா அழுகுது. ஆனா அந்த கூட்டத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. இந்த கூட்டத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு முடியலையா, அவங்க வந்து 21 days வந்து டெய்லி 8 மணி நேரம் தியானம் பண்ணா அவங்களுக்கு சரியாயிடும். இல்ல அவங்க அந்த சென்டர்ல இருந்து, இல்ல அவங்க வீட்டுக்கு போனா 40 நாள் டெய்லி 11 hours தியானம் பண்ணா சரியாயிடும் சொல்லி வந்திருக்கு. யாருக்கு உடம்பு முடியலன்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அங்க எல்லாரும் போன பிறகு இந்த பொண்ணு வந்து அவங்க சொன்னது எனக்காக தான் இருக்கும், எனக்கு வந்து கிட்னி ஃபெயில்யூர் அப்படின்னு வந்திருக்கு, நான் வந்து ஏற்கனவே அந்த கிட்னி ஃபெயில்யூர் ஆனதுனால நான் வந்து வீட்டு வேலை செஞ்சு பொழைக்கிற ஒரு பொண்ணு, ஏன்னா எனக்கு யாருமே இல்லை, எங்க ஹஸ்பண்டும் இல்லை, 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் வீட்டு வேலை செஞ்சுதான் நான் பொழப்பே நடத்துறேன். அப்படி இருந்தும் என் குழந்தைங்களுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், டயாலிசிஸோ ஏதோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா. சோ அது வந்து ஒரு முறை பண்ணிக்கிட்டாங்க, எல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணிக்கிட்டாங்க.
பண்ண பிறகு சொல்றாங்களா, நீ திருப்பி திருப்பி பண்ணிக்கணும் இது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த சென்டர் இன்சார்ஜ் அவங்க கிட்ட போய், அம்மா இது வந்து எனக்காகவே வந்திருக்கு போல இருக்கு, எனக்கு இந்த மாதிரி உடம்பு முடியல, நான் வந்து வீட்டுக்கு போய் 40 நாள் நான் பண்ணுவேனான்னு தெரியாது, அதுவும் ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் என்னால பண்ண முடியுமான்னு தெரியாது, உங்க சென்டர்ல நான் தங்கிட்டு நான் முயற்சி பண்றேன் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தியானம் பண்றதுக்கு, நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலா ஸ்கூலு, பட் இருந்தாலும் அவங்களுக்கு இடம் கொடுத்து அங்க சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. பிரமிட்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருப்பாங்க அவங்க வீட்டுல. அந்த பிரமிட் அந்த ஸ்கூல்ல அந்த பிரமிட்குள்ள உட்காந்து காலையில 2 மணி நேரம், மத்தியானம் 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம், நைட்டு 2 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அந்த சென்டர்ல இருக்கிறவங்க கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பக்கத்துல உட்காந்து அவங்க கூட அந்த 2 ஹவர்ஸ் உட்கார்றதுக்கான மியூசிக் போட்டு பிரமிடு கீழே உட்கார வச்சு அந்த பிரமிடு கீழே படுக்க வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 2வது நாளே அவங்களுக்குள்ள டயாலிசிஸ் நடக்கிற அனுபவம் கிடைக்கிறது. ஏன்னா அவங்க ஏற்கனவே பண்ணிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த டயாலிசிஸ் பண்ற இது தெரியறது அவங்களுக்கு. சோ 11வது நாள் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஃபீலிங் வருது, நான் நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு. ஆனா அவங்க சொல்லியிருக்காங்க 21 டேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால நான் 21 டேஸ் முடிப்பேன்னு சொல்லிட்டு 21 டேஸ் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் முடிச்சிட்டு எந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணாங்களோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட திருப்பி போய் என்ன டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணா 2 கிட்னியும் ஆக்டிவா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்கள 5-6 வருஷம் கழிச்சு பார்த்திருக்கேன். அவ்வளோ அழகா ஹாப்பியா அவங்க குழந்தைங்களோட அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் அவங்க தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இது வந்து அவங்க அந்த அளவுக்கு நம்புனாங்க. அவங்க யாருக்கோ வந்து அனுபவமா இருந்தாலும் அவங்க அதை நம்புனாங்க, சின்சியரா செஞ்சாங்க, அதை ஃபாலோ பண்ணாங்க. சோ பிரமிட் எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நாம சின்சியரா இருக்கணும் செய்யும் போது, அப்போ தேவைப்படாது. ஆனா நம்ம இதெல்லாம் எதுவுமே செய்யாம அவங்க நோ டாக்டர் நோ மெடிசன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. அலோபதி மெடிசன்ஸ் இல்லாம நாம ஹெல்தியா வாழ முடியும். அதன் மேல டிபெண்ட் ஆக தேவையில்லை. ஏன்னா அதெல்லாமே சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். நம்ம உடம்பை வந்து பாய்சனஸ் ஆக்கிடும். தலைவலிக்கு மருந்து எடுத்தா வயிற்று வலி வருது, வயிற்று வலிக்கு மருந்து எடுத்தா நமக்கு இடுப்பு வலி வருது. ஸோ ஒண்ணுக்கு எடுத்தா இன்னொன்னா வெளியே வருது. ஸோ டோசேஜ் கொஞ்சம் அதிகமானாலும் அது தப்பாயிடுறது. ஸோ நமக்கு அது மேல நம்பிக்கை இல்லைனாலும் செயல்பட மாட்டேங்குது. ஸோ இதுல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் 8வது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான்வெஜ் ஃபுட் சுத்தமா சாப்பிடக்கூடாது. எக் முட்டை கூட முட்டை அண்ட் மஷ்ரூம், இந்த பூண்டு இதோட சேர்த்து எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்ப வந்து ஒரு சுடுகாடு இல்ல, சத்து போனதெல்லாம் எடுத்து நம்ம வயிற்றுக்குள்ள போடுறதுக்கு சரியான உணவு மட்டும்தான் சாப்பிடணும். எதுக்குள்ள லைஃப் எனர்ஜி இருக்கோ அதை மட்டும்தான் சாப்பிடணும். மஷ்ரூம் கூட ஏன் வேண்டான்றாங்கன்னா அதுல லைஃப் எனர்ஜி இல்ல. பிராணா எனர்ஜி எதுக்குள்ள இருக்கோ இந்த வெஜிடபிள்ஸ்ல, ஃப்ரூட்ஸ்ல, கிரீன் லீவ்ஸ்ல எல்லாத்துலயுமே ஒரு உயிர் ஆற்றல்ன்றது ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இயற்கையோட இணைந்திருக்கணும். இந்த உடலை வந்து ரொம்ப பியூரா வச்சுக்கணும், நாம ரொம்ப காப்பாத்துக்கணும். ஏன்னா நம்ம ஆன்ம வளர்ச்சி உடல் எத்தனை நாள் இருக்குமோ அவ்வளோ ஆன்ம வளர்ச்சி நடக்கும். அதுக்கப்புறமா இயற்கையோட நம்ம இணைந்து இருக்கணும். நிறைய ட்ரெக்கிங்ஸ் பண்ணணும். மரங்கள் எங்கெல்லாம் மரங்கள் இருக்கோ அங்க போகணும், எங்கெல்லாம் நீர் இருக்கோ அங்க போகணும், மலைகளுக்கு போகணும், ஃபாரஸ்ட், அதுக்கப்புறமா ரிவர்ஸ், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணலைன்னா கூட அந்த இயற்கையில டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ சிட்டிஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இயற்கைன்றது கிடைக்கவே கிடைக்காது. அதனால பர்டிகுலரா நாம எங்கேயாவது தேடி போக வேண்டியது இருக்கும். நாம எப்ப பார்த்தாலும் 4 செவரு, பில்டிங்ஸ், ரோட்ஸ், டிராபிக் இதை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனா வில்லேஜஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அவங்க இயற்கையோட எப்பவுமே இணைந்து இருப்பாங்க. அதனால சிட்டிஸ்ல இருக்கிறவங்க நாம என்ன செய்யணும், அப்பப்போ நாம இயற்கைக்கு போயிடணும். சோ நம்ம அகத்தியர் பிரமிட்ல எவ்வளவு இயற்கை இருக்கு இல்லையா? சோ நாம அப்பப்போ அங்க இயற்கைக்கு போகணும். இது கூட 18 கைடிங் பிரின்சிபல்ஸ்ல ஒண்ணு வச்சிருக்காங்க. இதனால கூட நம்ம ஆற்றல் தான் வளரும். சோ நம்ம ஆன்மாவோட வளர்ச்சி தான் ஆகும். சோ இன்னைக்கு நாம வந்து 9 பாயிண்ட்ஸ் பார்த்திருக்கோம். நாளைக்கு மத்த 9 பாயிண்ட்ஸ் நாம பார்க்கலாம். சோ நாம எங்கேயும் தேட தேவையில்லை, பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிக்கு வந்தா போதும், எல்லா ஞானமும் நமக்கு கிடைச்சிடும். So thank you friends.